Pandian store new promo. அரசி தாலி காமிச்சதுமே பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க. அதுலேருந்து அவங்கள வெளியவே வர முடியல, அந்த அளவுக்கு பயங்கர அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றாங்க. இது மாதிரி வந்து இவங்க தான் வந்து என் கழுத்துல தாலி கட்டிட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஐயோ நான் தாலி கட்டல, இவ போய் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னுவாங்க. ஆனால் அந்த இடத்துல குமார் கட்டினதை தான் எல்லாருமே நம்பிட்டு இருப்பாங்க. குமார் இருந்துட்டு நம்மளை இப்படி பண்ணிட்டாலேன்றாங்க. உடனே வந்து டே குமார் நீ திருந்தவே மாட்டியடா, பல முறை சொல்லியிருக்கல ஒழுங்கா எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு, அப்புறமும் நீ ஏன்டா நீ இந்த மாதிரி கேவலமாக நடந்துக்கிறன்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாவே இல்லையடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா அவங்களுடைய பெரியப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை பெரியப்பா அது வந்து போதும் நிப்பாட்டு, பண்றதை பண்ணிட்டு இல்லை அது இதுன்னு வேற சொல்லிட்டு இருக்கியான்ட்டு கோவமா அந்த இடத்துல திட்டி விட்டுருவாங்க. அப்புறமா வந்து என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் ஏதோ பண்ணல, இவன் தான் இப்படி பண்ணான்றாங்க. ஒரு புள்ளன்னு சொல்லிட்டு அவ்வளோ செல்லம் கொடுத்து உனக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் உன் அப்பா பண்ணாரேடி, இப்போ பாத்தியா தலை குனிஞ்சு நிற்கிறாரு, அவர் தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு காரணம் நீ தாண்டி அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அரசிக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.